உமா ரெடி ஆயிட்டியா? கிளம்புமா?
ம் சரிங்க, கிளம்புவோம். ஆனா வெளியே வரும்போது கொஞ்சம் அமைதியாவே வாங்க, புரியுதா?
ஏன் உமா என்னாச்சு?
என்ன ஆச்சு? இன்னும் எதுவும் ஆவல. நீங்க வெளியே போறோம்னு சொன்னாலே உங்க மைனிக்க மூக்கு உடனே வேர்த்துடும். அவளும் உடனே எனக்கு அது வாங்கணும் இது வாங்கணும்னு ஒரு பெரிய பில்லா போட்டு கொண்டு வருவா. அதனால சொல்லி அமைதியா வாங்க, புரியுதா?
சரி உமா, நான் அமைதியா வாரேன்.
எல்லாம் சொன்னது ஞாபகம் இருக்கு இல்லையா? ஆ ம்
எல்லாம் ஞாபகம் இருக்கு உமா, வா. நீ வீட்டில இருந்து கிளம்பிய முன்னாடியே ஆயிரத்தெட்டு ரூல்ஸ் எல்லாம் சொல்லி தான் கூட்டிட்டு போவா.
சொல்லலைன்னா நீ அந்த மாதிரி பட்டவன் இல்ல, அதனாலதான் எல்லாம் சொல்லி எடுத்து கூட்டிட்டு போறது.
செல்வா, செல்வா,
வந்தாச்சா?
உமா எங்க அம்மா உமா.
செல்வா,
எம்மா வாங்க வாங்கம்மா. ரேவதி வந்திருந்தாலாம் போயிட்டாளா?
ஆமா மக்கா, பேங்க்ல அடவு வச்சிருந்தா இல்லையா, அந்த நகைக்கு வட்டி கட்ட வந்திருக்கா. அதான் வட்டியும் கட்டி வச்சுக்கிட்டு போயிருக்கேம்மா.
பாவி கிழவி, என்ன பொய் சொல்லியா? அவன் மாப்பிள்ள அனுப்புன ரூபாயே எடுத்துட்டு போலான்னு வந்தா, ஆ வட்டி கட்ட வந்தாளாம் வட்டி. என்னம்மா நடிக்கிறாள்வம்மா.
போயிட்டாளாமா?
ஆமா மக்கா, ரெண்டு நாளை மேல இங்க நின்னா யார் அதோட பாப்பா. அதான் உடனே கிளம்பிட்டா. நான் உங்களை பார்த்து ஒரு விஷயம் கேட்டுட்டு போலான்னு வந்தேம்மா.
என்னத்தே சொல்லுங்க.
அம்மா, நீங்க வேலை போறீங்களேம்மா, அங்க ரேவதிக்கு ஒரு வேலை எடுத்து கூட.
வேலையா? ஆ ஆ சரி அத்தே. நீங்க வசந்தி அக்கா கிட்டே ஒரு வாட்டி சொல்லக்கூடாதா?
ஏன் உமா, அம்மா வாங்கிட்ட சொன்னா உன்னால எடுத்து கொடுக்க முடியாதா?
அது இல்லைங்க, ஏன்னா அங்க எல்லா பொறுப்புலையும் இருக்கிறது உங்க மைனி தான். அவிய தான் மேனேஜர் மாதிரி, அதனால தான் சொன்னேன்.
அப்படியா? நான் சொல்லியிருக்கேன், அவளும் கேட்டு சொல்லியிருந்தாமா சொன்னா. அதான் ஒரு கவு வாங்கிட்டேன் ஞாபகத்துலான்னு தான் வந்தேன்.
ஆ ஆ சரி தே.
அம்மா பிள்ளைய கொஞ்சம் கவனிச்சுக்கிடுங்க. கல்யாண நாள் வருது இல்லையா, அவளுக்கு ஒரு துணி எடுத்துட்டு வரலான்னு தான் போறோம். உங்களுக்கு என்னம்மா என்ன துணி எடுக்கணும்
எனக்கு எதுக்குப்பா, நீ அவளுக்கு எடுத்து கொடு, எனக்கு எதுவும் வேண்டாம்.
சொல்லுங்கம்மா. பட்டு சாரி வேணுமா இல்லை காட்டன் சாரி வேணுமா, என்ன சில்க் சாரி வேணுமா, என்ன வேணும்?
சிலுக்கெல்லாம் கட்டிட்டு தெரியக்கூடிய வயசா எனக்கு?
ஒரு காட்டனோ ஒரு பட்டோ பார்த்து எடு.
ஏன்டா நீ வாயில வருதா பாரா?
சரிம்மா, நீங்கள் அப்போ பார்த்துக்கிடுங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன். சரி வாவுமா போகலாம்.
போயிட்டு வரத்தே.
ஆ ஆ சரிம்மா சரி. ஏய், அங்க செலவு பண்ணி இங்க செலவு பண்ணிக்கிட்டு பட்டு சாரி எல்லாம் கொண்டு அவ்வளோ ரேட்டை ஒன்று போட்டாத. கூடி போன ஒரு ஐநூறு ரூபாய் ஒன்று எடுத்து கொடு, சரியா?
ஆ ஆ சரிம்மா.
பட்டு சாரியில எடுக்க போறோம், பட்டு சாரி பாப்போம் யாருக்கு ரேட்டு கொண்டு எடுத்துட்டு வரானி. ம்
மக்கா, பரீட்சையெல்லாம் தொடங்கியாச்சு இல்லாட்டி நல்லா எழுதுறியா எப்படி? ஆமாம்மா, நான் நல்லா தான் எழுதுனேன். என்னமோ ஒரு காலம் புக் எடுத்து பார்க்க முடியல, கேட்டா நல்லா எழுதுனேன்னு மட்டும் சொல்றிய. எப்படியோ பாத்துக்க. நல்லாதாம்மா எழுதுனேன். அவ எங்க காணல? ஏதோ ஒரு துணிக்க ஷாலை காணலையாம்மா. காலையில இருந்தே குட்டி தேடிட்டு கிடக்கு, இன்னும் கிடைச்சல. ஓ அப்படியா, தேடட்டு தேடட்டு.
ஏம்மா ஏம்மா யானி ஏம்மா இன்னும் பாருங்கம்மா, இந்த எருமை மாடு குட்டி என்னெல்லாம் பண்ணி வச்சிருக்க நீ? ஏண்டி ஏதாவது அங்க போய் பண்ணிட்டா வந்தா இப்படி சண்டை போடியா?
நான் எல்லாம் ஒன்றும் பண்ணலம்மா. அவ எதுனாலுமே என் மேலதான் பழிய போடுவா. பழக்க தோசம் தானே, அதுல கத்தியா வந்துட்டா.
ஏண்டி அம்மா அம்மானு குட்டி ஏலம் போட்டுட்டு கிடந்தா ஷாலு கிடைச்சா? ஷாலு கிடைச்சதெல்லாம் இருக்கட்டு, இந்த எருமை மாடு என் துணி இப்படி எல்லாம் ஆக்கி வச்சிருக்காங்க.
ஓவரா பேசாதட்டி, நிறுத்துட்டி. இந்த பாரு, எரும மாடு அப்படி இப்படின்னு ஏதாவது சொன்னா நினைச்சுக்க, நானும் சொல்ல வேண்டி வரோம். முண்டை கண்ணி.
ஏம்மா நிறுத்துங்கம்மா, என்ன ஆச்சு? ஏம்மா போன வாரம் சர்ச்சில் ஃபங்க்ஷன் சொல்லிட்டு ஏன் துணி நீங்க தானே சொன்னீங்க. சரி அவ கேக்குறாளே ஆசைப்பட்டுட்டாலே குடு நீ. ஆமா கொடுத்தா, இப்ப அதுல என்ன ஆயிப்போச்சு? அந்த துணியில அப்படியே பாயாசக்கார எல்லாம் பட்டிருக்குமா. இந்த எருமை மாடு துவைக்காம போட்டு மடிச்சு வச்சிருக்கா. ஏண்டி நீ அதை துவைக்கலையா?
நான் எல்லாம் துவைச்சுதான் மடிச்சு வச்சேன். இவ அப்புறம் எடுத்து போட்டிருப்பா. எல்லாத்துக்கும் பழிய என் மேல போட்டா நான் எல்லாத்துக்கும் பழியாக்க முடியுமா?
நான் மட்டும் அவங்க துணியை எடுத்தா நீங்க சப்போர்ட் தானே வருவீங்க. அவரு ஒரு துணியை போட்டா போதும், மாத்தி மாத்தி போடுற வேலை எல்லாம் வேண்டானே. அவ போட்டா மட்டும் ஒரு நியாயமா? கத்துங்க, இன்னும் நல்லா கத்துங்க. ரெண்டு பேரும் மாறி மாறி போட்டி போட்டு கத்துங்கட்டி. இந்த மனுஷனுக்கிட்ட அப்பவே சொன்னேன், ரெண்டு குட்டிகளுக்கும் துணி எடுத்தா ஒரே மாதிரி ஒரே கலரா எடுத்து தொலையும். நீ என் பேச்ச கேட்டாதானே பாரு, கலரை மாத்தி எடுத்து ரெண்டு பேருக்கும் சண்டை. இப்போ நான் சொல்லிட்டேமா, இனி எனக்கு அந்த துணி வேண்டாம். அவ நாசாக்கின துணியை அவளே வச்சுக்கிட்டு அதே மாதிரி இருக்க அவளுக்கு துணி தான் எனக்கு வேணும்.
ஆமா ஆமா, நான் கண்டிப்பா தருவேன், நீ எடுத்து போட்டுருவா, பாத்துக்கலாண்டி.
ஐயோ கடவுளே, பரீட்சை முடிச்சு ரெண்டு மாசம் எப்படி உள்ள சமாளிக்க போறேன்னு நினைச்சேன், இன்னையே தொடங்கியாச்சு. யார் துணி அவ எடுக்கும்போது நீங்க எதுவும் கேட்கல, இப்ப நான் மட்டும் சொல்லும்போது இதுக்கு என்ன பண்றீங்க? எடி ரெண்டு பேரும் சேர்த்து கட்டி நீயும் கொஞ்சம் லேசுப்பட்ட கிடையாதுதான். ஏண்டி எடுத்து போட்ட துணியை உனக்கு அதை துவச்சு மடிச்சு தெரியாதா?
ஏமா இவாதாம்மா துணியை துவைச்சா நாசாயிரம் நாசாயிரம்னு சொல்லிட்டு எடுத்து எடுத்து மடிச்சு வைப்பா. அதே மாதிரி நானும் பண்ணிட்டேன்.
நல்லா பண்ணுனா. இங்க பாரு சங்கீதா, என் முகத்திலேயே முழிச்சதை பத்து உன்னை பார்க்க எனக்கு கடுப்பா இருக்கு.
ஆமா, எனக்கு மட்டும் இவ்வளவு பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
தாலே அடி போட்டு மாளுங்க அம்மா, நான் என் சீவனை கொண்டு போறேன். இங்க பாரு, ரொம்ப பண்ணாதன்னா.
நீ பண்றதை விட நான் உன்னை ரொம்ப பண்ணலட்டி உன் வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துட்டு போவாரு. போட்டி அப்புறம் நீ வர முன்னாடி நானும் அம்மையும் எவ்வளவு நிம்மதியா சந்தோஷமா இருந்து பேசிட்டு இருந்தோம். வந்தா ஒரே செகண்ட்ல அம்மையை பாரு எலும்பியே போயிட்டாவ.
அங்கிட்ட ஒரு நிமிஷத்து மேல மனுஷனால பேச முடியுமா? போட்டி அப்புறம் ஒழுங்கு மரியாதையா துணியை துவச்சு வந்துடு.
ஆஹா, நான் துவைச்சி நீ தந்து நீ நல்லா உடுப்பா, பாத்துக்கலாம்.
பாப்போம் பாப்பண்டி பாப்போம். என்ன ராணியக்கா ஒரே சத்தமா இருந்து? நான் உங்க வீட்டு போகுதுன்னு ஓடி வாரேன். என்னாச்சு? என்னத்த சொல்ல லட்சுமி, ரெண்டு பொம்பளை பிள்ளை மாதிரியே வளருது. என்ன சண்டை போடியாளோ அம்மா பாரு, ஒரு ஒற்றுமை கிடையாது. அக்கா தங்கச்சின்னு ஒண்ணுமே கிடையாது. எனக்கு பூங்கொடிய சவுண்ட் மாதிரி கேட்டு மறுபடி மாமியாருக்கு மருமகளுக்கு ஏதோ பிரச்சனையோ நினைச்சு நான் எங்க அடுப்புல பாலை வச்சிருந்தேன், அதை ஆஃப் பண்ணி போட்டுட்டு ஓடியங்கா. இல்ல லட்சுமி, எனக்கும் பூங்கொடிக்கும் கூட சண்டை வராது. ஆனா என் மூளோடதான் எனக்கும் தான் ஒரு நேரம் பொருந்தல வரு. என்ன சண்டை போடியாலும் அம்மா, எப்பா எப்பா. ஒரு வயசு வரை சண்டை போடுவாக்கா. அதுக்கப்புறம் பாருங்க, ஒருத்தியை கட்டி கொடுத்தோன்னா இன்னொருத்தி ஐயோ அக்கா வீட்டை விட்டு போயிட்டாளுங்கிட்டு வருத்தப்பட போறா. யாரு ஏன் மூளோளா இவ்வளோலையா? எம்மா ஒருத்தி போயிட்டா ஒருத்தி நிம்மதின்னு இருப்பா. நீ இவ்வளோ பத்தி எல்லாம் நல்லதாட்டு சொல்லாத. ஒரு அக்கா தங்கச்சின்னா துணியை மாத்தி எடுத்து போட்டதுல ஒருத்திக்கு துணியில ஒருத்தி கரப்பட்டுட்டான். சரி துவைச்சி போட்டா என்ன, மாறி மாறி சண்டை போடியாலோ லட்சுமி. விடுங்க ராணியக்கா. ஆமா, இந்த ரெண்டு மாசம் லீவ்ல நான் எங்கேயாவது போயிடலான் இருக்கேன். அவ்வளோலே வீட்டுல இருக்கட்டு, எங்கேயாவது நான் என் உயிரை கொண்டு போயிருவேம்மா. விடுங்க அக்கா, பிள்ளை ஏதாவது பண்ணியதுக்கு இப்படி எல்லாம் சொல்லாதுங்க. வீட்டுல ஒரு நிமிஷம் இருக்க முடியாது லட்சுமி, அப்படி சண்டை. ஆ வீட்லயும் பிள்ளை இருக்க தானே செய்யுது. பூமாரி சவுண்ட் வெளியே கேக்குதா சொல்லலாம். சரிக்கா விடுங்க, கோபப்படாதீங்க, வாங்க பாத்துக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.